வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி ரொம்ப ஒரு அடிப்படையான விஷயம் இந்த ராசி கட்டத்தை பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி எந்த தெய்வத்தை ஒருவர் வணங்கலாம், ஆண் தெய்வத்தை வணங்குவதா பெண் தெய்வத்தை வணங்குவதான்னு நிறைய பேர் அந்த கேள்வி பேசிக் கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதையும் பற்றி இதில் ஒரு அனலைசிஸாக பார்க்கும் ஒரு சின்ன விளக்கம் கொடுத்துடலாம். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போட முடியும். ஸோ இதில் வந்து இப்போ ராசி கட்டம் நம்மளுக்கு தெரியும். போன வீடியோ ரெண்டு வீடியோ ஒரு அடிப்படை வீடியோ போட்டிருந்தோம், அதையும் போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் தரேன். என் பாவங்கள் இதை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்போது இந்த இடம் அப்படிங்கிறது மேஷம். இந்த மேஷத்துலேருந்து அப்படியே கடிகார சுத்தில் மீனம் வரைக்கும் 12 ராசிகள். அப்போது ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு வீட்டு அதிபதிகள் இருக்கான்னு பார்த்தோம். டக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மேஷம் மற்றும் விருச்சிகத்துக்கு செவ்வாய், ரிஷபம் மற்றும் துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிபதி, மிதுனம் மற்றும் கன்னிக்கு புதன் அதிபதி, அதே மாதிரி மீனம் மற்றும் தனுசுக்கு குரு அதிபதி. அதிபதினா அந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் மாறவே மாட்டாங்க. அதே மாதிரி கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், இங்கே மகரம் கும்பத்துக்கு சனி வந்து அதிபதியாக வருவார். இப்போ நாம் என்ன பண்ணலான்னா, இந்த அதிபதிகள் எப்படி ஒவ்வொரு ராசிக்கு ஸ்ப்ளிட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுருங்க. இது ரெண்டு பாகமாக பிரிங்க. ரெண்டு பாகமாக பிரிச்சிங்கன்னா நம்மளுக்கு தெரியும், சந்திரனுக்கு இந்த கடக வீடு மட்டும்தான் ஒரு வீடு, சூரியனுக்கு இந்த சிம்ம வீடு மட்டும்தான் ஒரு வீடு. அப்போது இந்த சந்திரன் மூலமாக இந்த கிரகங்களுக்கு தலா ஒவ்வொரு வீடும், சூரியன் மூலமாக இந்த கிரகங்களுக்கு தலா ஒரு வீடும். அப்போ மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வீடு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு புதன் பார்த்திங்கன்னா இந்த மிதுனம் புதன் கடக சந்திரனால் கொடுக்கப்பட்டது. இந்த கன்னி புதன் வந்து சூரியனால் கொடுக்கப்பட்டது. அப்போது நம்மளுக்கு தெரியும் ராசி கட்டத்தில் ஆண் பெண் ராசிகள் உண்டு. உதாரணத்துக்கு மேஷம் வந்து ஒரு ஆண், இது வந்து ரிஷபம் பெண். அப்படியே ஒற்றைப்படை இரட்டைப்படையாக வரும். ஆண் ஒற்றைப்படை ராசிகள் எல்லாமே 1 3 5 இதெல்லாமே ஆண் ராசிகள். இரட்டைப்படை ராசிகள் எல்லாமே பெண் ராசிகளாக வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். அப்போது கடகம் என்பது பெண் ராசி, சிம்மம் என்பது ஆண் ராசி அப்படின்னு உங்களுக்கு புரிந்திருக்கும். அப்போது இந்த பக்கம் உள்ள ராசிகள் எல்லாமே என்னென்ன ராசி? இந்த கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகமும் சேர்த்தி பெண் தெய்வத்தை வழிபட்டால் சிறப்பு. அதே மாதிரி இந்த கீழ்ப்பகுதியான இந்த சூரியனால் கொடுக்கப்பட்ட வீடுகள்னு சொல்லப்படுது இல்லைங்களா, சூரிய பகவானால். இப்போது சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகர ராசியில் பிறந்தவர்கள் இல்லை லக்னமாக கொண்டவர்கள். இப்போ ராசியில் பிறந்தாங்கன்னா இங்கே சந்திரன் எங்கேயாவது இருக்கும். உதாரணத்துக்கு சந்திரன் இங்கே விருச்சிக வீட்டில் இருக்குது அவர் பிறந்த அன்னைக்கு அப்படின்னா விருச்சிக ராசி. இப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் ஆண் தெய்வத்தை வழிபட்டால் சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் ஒரு பர்டிகுலர் கிரகத்துக்கு நீங்கள் வந்து ஆண் தெய்வத்தை வழிபடுவதா? இப்போ உதாரணத்துக்கு வந்து சுக்கிர திசை ஒருவருக்கு நடக்குது. சுக்கிரன் வந்து இங்கே புதன் வீட்டில் நீச்சமாயிருக்கார் அப்படின்னா இந்த சுக்கிரனுக்கு வந்து நாம் சுக்கிரன் இந்த ஆண் குரூப்பில் வராரு. அதாவது ஃபஸ்ட்டு வந்து பெண் குரூப்பு, ரெண்டு கிளாசிஃபிகேஷனாக ஆண். இப்போ சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துல வராரு? ஃபஸ்ட்டு இங்கே சிம்மம், அடுத்தது வந்து கன்னி. இப்போ கன்னியில் சுக்கிரன் வந்து நீச்சமாகிறாரு. அப்போ இந்த சுக்கிரனுக்கு ஆண் தெய்வத்தை வழிபடுவது சிறப்பு. பெருமாள், நரசிம்மர், இந்த மாதிரி குபேரன், இதெல்லாமே வழிபட்டிங்கன்னா சிறப்பு. இதே வந்து சுக்கிரன் இங்கே வந்து ஏதாவது இருக்கார், இங்கே வந்து பகை வீடு சுக்கிரனுக்கு பார்த்திங்கன்னா சந்திரனுடைய வீடு தான். அப்போ சுக்கிரன் வந்து இங்கே பகை வீட்டில் இருக்கார் அப்படின்னா பெண் தெய்வத்தை லக்ஷ்மி தாயாரை வழிபடுவது, இந்த மாதிரி அம்பாளை வழிபடுவது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இந்த ஆண் தெய்வம் பெண் தெய்வத்தை நீங்கள் இது ஒரு உதாரணமாக பிரித்து கொள்ளலாம். இப்போது இங்கே ஒரு பர்டிகுலர் பிளானட் வந்து சனி பகவான் இங்கே நீச்சமாயிறான்னு வச்சுங்க. சனி தசை 19 ஆண்டு காலம் நடுத்தர வயதில் தொழில் செய்யும் ஓடி ஆடி வாலிப வயதில் நடக்குது. 19 ஆண்டு கால தசை 32 வயசில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட நடந்துகிட்ருக்கு அப்படின்னா 51 வயசு வரைக்கும் நடக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சனியை வலுப்படுத்துவதற்காக நீங்கள் பெண் தெய்வத்தை வழிபடணும். ஏன்னா இந்த குரூப்பில் இருக்குது இது. அதாவது இந்த கடகம் ஃபஸ்ட்டு போட்டுங்க, அப்படியே ரிவர்ஸில் வந்துடுங்க. கடகம், ஸோ மிதுனம், ரிஷபம், மீனம், மேஷம், மீனம், கும்பம். ஸோ இவங்கெல்லாம் பெண் தெய்வம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் ஏதாவது வலு பெறணும் அப்படின்னா பெண் தெய்வத்தை வழிபடுவது சிறப்பு. அதை இந்த குரூப்பில் இந்த சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் இருக்குது அப்படின்னா வழிபடலாம், அந்த ஆண் தெய்வத்தை வழிபடலாம். இப்போ செவ்வாய் ஒருவருக்கு நீச்சமாக இருக்குது, அப்போ பெண் தெய்வம். இங்கே வந்து உங்களுக்கு சூரியன் வந்து நீச்சமாக இருக்குது, அப்போ ஆண் தெய்வம் சிவ வழிபாடு, இல்லை குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தையும் நீங்கள் இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு நிறையா தமிழ் சமூகங்களுக்கு ஆண் தெய்வம் மற்றும் பெண் தெய்வம் ரெண்டுமே இருக்குது. மெயினாக பெண் தெய்வம் தான் குலதெய்வமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஐயனார், இந்த கருப்பு சாமி, அந்த மாடை கருப்பு, என்னவோ நிறைய சுவாமிகள் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க நிறையா குலங்கள் இருக்குது. அதெல்லாம் ஜோதிடர்னாலெல்லாம் குலதெய்வம்லாம் இதுலெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஆண் தெய்வமாக பெண் தெய்வமானு இதை வச்சு சிம்பிள் அனலைசிஸ் பண்ணலாம். இல்லை ஜாதகத்தில் 9ஆம் இடம் அந்த தெய்வ அருள் தெய்வஸ்தானம், அது ஆண் ராசியா பெண் ராசியான்னு வச்சு லக்னத்திலிருந்து அதையும் கொஞ்சம் ஓரளவுக்கு சொல்லலாம், அவ்வளோதான். இந்த பர்டிகுலர் தெய்வம் தான் அப்படின்னு குறி சொல்கிற மாதிரிலாம் ஜாதகத்தில் எல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா எத்தனையோ தெய்வங்கள் இருக்குது. ஸோ அதனால் வந்து அது பர்டிகுலராக இந்த பேர் இந்த பெயரை உடைய தெய்வம்லாம் சொல்ல முடியாது. ஸோ எல்லாமே பராசக்தி அம்சம், எல்லாமே சிவபெருமானின் அம்சம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை மூடிட்டு அப்படியே மந்திர மாயாஜாலம் மட்டும் கண்டுபிடிக்க முடியாது. அது ஞானிகள் ரிஷிகளுக்கு அந்த சக்திகள் இருந்தது. நாமெல்லாம் சாதாரண மனிதர்கள், நம்மளுக்கெல்லாம் அதெல்லாம் இல்லை. நம்ம எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா மகன்கள் இருக்காங்க அப்படின்னா சில பேர் இருப்பாங்க, ஆனால் அவங்களெல்லாம் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். கோடியில் ஒருவர் இருப்பார், நம்மளுக்கு தெரியாது யார் என்னென்னு. ஸோ இதில் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு முறை, இது கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு சிம்பிள் சிஸ்டம். இப்போது சில டைம் வந்து ஜாதகத்தில் இப்போ செவ்வாய் இங்கே உச்சமாக இருக்குது மகர ராசியில், இது வந்து இந்த கீழ்ப்பகுதியில் ஆண் தெய்வ பகுதியில் வருது. இப்போ செவ்வாய் உச்சமாக இருக்குது, செவ்வாய் திசை ஆனால் பலனே தரல, சம்டைம்ஸ் தராது. ஏன்னு கேட்டிங்கன்னா லக்கண பாவியோடைய நட்சத்திரத்தில் அவர் இருக்கலாம், இல்லை லக்கணத்திலேருந்து 6ஆம் இடத்தில், சிம்ம லக்கணத்துக்கு 6ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கலாம், பகை வீட்டில் இருக்கலாம். அப்படி உச்சமான கிரகமும் நன்றாக வேலை செய்யுமானால் இப்போ செவ்வாய் இங்கே இருக்குது அப்படின்னா சிம்ம வீடு, இப்போ ஆண் தெய்வத்தை வழிபடுவது, செவ்வாய் முருகரை வழிபடுவது. இல்லை இங்கே செவ்வாய் இங்கே பெண் வீட்டில் இங்கே இருக்குன்னா அப்போ செவ்வாய் துர்காதேவி வழிபாடு. இந்த மாதிரி ஏதோ ஒரு பெண் தெய்வத்தை உங்கள் வீட்டில் அருகாமையில் இருக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதுக்குன்னு அங்கேயும் இங்கேயும் அங்கும் இங்கும் தேடி அலைகிறார் ஞான தங்கமேன்ட்டு அங்கேயும் இங்கேயும் போகக்கூடாது. இங்கேருந்து சார் திருச்செந்தூர் போயிட்டு வந்தாங்க சார், காசே இருக்காது, திருச்செந்தூர் கடன் வாங்கி அப்படிலாம் போகணும்னு அவசியம் கிடையாது. சுக்கிரன் புதன் வந்து வீக்காக இருக்குது, புதன் வந்து நீச்சமாயிருச்சுங்க சார் என் ஜாதகத்தில், அப்போ நான் இங்கே திருப்பதி போயிட்டு வந்தேன், இந்த மாதிரிலாம் ரொம்ப தூரம் போக தேவையில்லை. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊரிலும் தமிழ்நாட்டில் சிவன் கோயில், பெருமாள் கோயில், மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயில், எல்லா தெய்வமும் இருக்கும். கருப்பணசாமி, ஐயனார், ஐயப்பன் எல்லாமே இருப்பாங்க, ஆஞ்சநேயர். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வழிபடுங்க. ஸோ இந்த தினமும் ஒரு பர்டிகுலர் டைம் வாரம் ஒரு தடவை போயிட்டு வந்தாவே போதும், அதுதான் விஷயம், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இது ஒரு கான்செப்ட்டு. இதை விட ஈஸியாக சார் இதுவே எனக்கு குழப்பமாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது புரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ ஏன்னா ஜோதிடம் வந்து எல்லா சப்ஜெக்ட் மாதிரி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி தாங்க. அந்தந்த ஜோதிடர் ஜாதகருடைய கெப்பாசிட்டி பொறுத்து தான். எல்லோரும் பிஎஸ்சி ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி படிக்கிறாங்க, எல்லோரும் ஐன்ஸ்டீன் ஆக முடியுங்களா? முடியாது இல்லைங்களா? அது மாதிரி தான் எல்லாமே, எல்லா சப்ஜெக்ட்டும் மாதிரி தான் இது. ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து படிக்கணும். 50 வயதில் போய் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிங்கன்னா வருமா? 5இல் விளையாது, 50இல் விளையாது. அதே மாதிரி தான் எது படிக்கிறதா இருந்தாலும், ஜோதிடம் படிக்கிறதா இருந்தாலும் சீக்கிரம் இந்த காலேஜ் பருவத்திலே படிக்க ஆரம்பிச்சிருங்க, 20 வயதுக்கு முன்னாடியே. அப்போ தான் அது நல்லா வந்து அது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண படிக்க படிக்க அது உங்களுக்கு ஈஸியாக வரும். ஸோ இதில் வந்து ஹோரா இப்போ எப்படி நவாம்ச கட்டம், ராசி கட்டம், இது வந்து ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்து பக்கத்துலேயே நவாம்ச கட்டம்னு ஒன்று போட்டிருப்பாங்க இல்லைங்களா இந்த திருமணத்துக்குள்ள. அது மாதிரி வந்து உங்கள் ஜாதக நோட்டில் ஹோரா சக்கரா, அதாவது ஹோரை கட்டம் D2 அப்படின்னு போட்டிருக்கும். இது வந்து D1, division 1, division 2 அப்படின்னு போட்டிருக்கும். 16 டிவிஷன் இருக்கும். அது சஷ்டாஷ்டகம், அது இதுன்னு விம்சாம்சா, திரிசாம்சா, D30 அப்படி இப்படின்னு இருக்கும். தசாம்சா D10 தொழிலை குறிப்பது, இந்த மாதிரி நிறையா இருக்கும். இது D3 chart, டெக்கனேட்டு அப்படின்னு இருக்கும். இதில் வந்து D2 ஹோரை சக்கரம், ஹோரா சார்ட் அப்படின்னு இருக்கும், ஹோரை அப்படின்னு இருக்கும். இதில் வந்து என்னென்னா இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் கிரகங்கள் இருக்கும். அந்த கட்டத்தில் யாருடைய ஜாதகம் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலும் நீங்கள் இந்த ரெண்டு இடத்துல இருக்கும். ஒன்றா கடக வீட்டில் இருக்கும், இல்லை சிம்ம வீட்டில் இருக்கும். கேன்சர் லியோனே அதுக்கு போட்டிருப்பாங்க, ஹோரா D2 cancer Leo அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம ஜெகநாத ஹோரா சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அப்போ இதில் வந்து இங்கே ராசியில் சில கிரகங்கள் இருப்பதை பொறுத்து கால்குலேட் ஆகி இந்த இடத்துல கடகத்தில் சில கிரகங்களும் சிம்மத்தில் சில கிரகங்களும் இருக்கும். இதில் வந்து எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். இந்த பர்டிகுலர் பிளானட் உங்கள் ஜாதகத்தில் அந்த தசாபுத்தி வீக்காக இருக்குது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு புதன் வந்து புதன் தசை புதன் நீச்சமாக இருக்கிறாரு, அல்ல புதன் நீச்சமாக இருக்கார், அல்ல புதன் உச்சமாகவே இருக்கார். ஆனால் பகைஸ்தானத்தில் மேஷ லக்னத்துக்கு புதன் 6ல் உச்சமாயிறாரு, கடன் தீரவே மாட்டேங்குது அப்படின்னா இங்கே எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். இந்த சார்ட்டில் உங்களுடைய நோட்டில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய ஜாதக புத்தகத்தில் இருக்கும். இல்லாட்டி சாஃப்ட்வேரில் கம்ப்யூட்டரில் இது போட்டு பார்த்துருங்க, ஆப்பில் இது ஹோரா சார்ட்டு பாருங்கள். இந்த சார்ட்டு நவாம்சம் மாதிரி ஹோரா. இப்போ புதன் வந்து சிம்ம வீட்டில் இங்கே விழுந்திருக்கு, இங்கே இருக்குது அப்படின்னா ஆண் தெய்வத்தை வழிபடணும், பெருமாள் கோயிலுக்கு போங்க. கடகத்தில் இங்கே புதன் வீட்டில் இருக்குது அப்படின்னா துர்க்கை அம்மனோ ஏதோ ஒரு அம்மன் பக்கத்தில் இருப்பது, மீனாட்சி அம்மன், புதன் பச்சை நிறம் மீனாட்சி அம்மன், இந்த மாதிரி ஏதோ ஒரு அம்மன் கோயிலுக்கு, மாரியம்மன், அந்த மாதிரி கோயிலுக்கு நீங்களாக தேர்ந்தெடுத்து போய்க்குங்க. அதுதான் பெஸ்ட்டு. ஒருத்தரை கேட்டு போய் அது மன வருத்தமாகி, ஏன்னா உங்கள் ஜாதக நிலையில் எப்படிப்பட்ட கிரக நிலைகள் எவ்வளோ வீக்காக இருக்குன்னு தெரியாது. அதனால் வந்து நீங்களாக ஃபஸ்ட்டு முயற்சி எடுத்துங்க. இந்த மாதிரி சிம்பிளாக பார்த்து ஆண் தெய்வம் பெண் தெய்வம் பார்த்து போங்க. எப்போவுமே இன்னொன்று என்னென்னா, ஆண் தெய்வத்தை வழிபடுவது உங்கள் குலதெய்வமாகட்டும் அமாவாசை. ஏன்னா அமாவாசை பித்ருக்கள் சில பேருக்கு பொது தெய்வம், தமிழ் சமூகங்களுக்கு பொது தெய்வமான சிவன், முருகர் அப்படி நிறையா குலங்களுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த குலதெய்வமாக வராது. அந்த இதில் முன்னோர்கள் வாழ்ந்திருப்பார்கள். இப்போ உதாரணத்துக்கு ஃபேமஸான இந்த பொன்னர் சங்கர், அப்போ அவர்களை வழிபடும் குலத்தவர் எல்லாருமே இந்த அமாவாசை அன்னைக்கு போய் வழிபடுவாங்க. இப்போ எப்போவுமே இப்போ நான் இருப்பது கொங்கு தேசம். கொங்கு தேசத்தில் அமாவாசை தான் எல்லா கோயிலையுமே குலதெய்வ கோயிலில் ரொம்ப கூட்டமாக சிறப்பாக வழிபாடுகள் நடக்கும். அதே மாதிரி பெண் தெய்வத்துக்கு எப்போவுமே பௌர்ணமி. ஏன்னா பௌர்ணமி பூஜைன்னே நடக்கும். பௌர்ணமி அமுது படைப்பாங்க, அதாவது சாதம் வைத்து பௌர்ணமிக்கு காமிக்கிற மாதிரி பூ. இந்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த ஈவினிங் டைம், அந்த 6 to 7 PM சாயங்கால நேரம், அது வந்து அந்த பௌர்ணமி பூஜையை அம்பாளுக்கு பண்ணுவாங்க. அப்போ அதெல்லாம் உட்காந்து அட்டன் பண்ணி பார்த்துட்டு வாங்க. ஜாதகம் வீக்காக இருக்குது, தசை சரியில்லை, இல்லை நல்ல சூப்பர் தசை ஓகோன்னு இருக்குன்னு சொன்னாங்க, ஒன்றுமே என் ஜாதகத்தில் எடுபடலை, சூரியன் உச்சமாக இருக்குது, சூப்பராக வருவேன் அப்படின்னாங்க, ஆனால் வேலை செய்யலை. சூரியன் உச்சமாக இருக்குது, ஆனால் சூரியன் வந்து அவர் கன்னி லக்னத்தில் பிறந்திருப்பார், சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கும். இல்லை சிம்ம லக்னத்தில் பிறந்திருப்பார், சூரியன் பாதகஸ்தானத்தில் இருக்கும், உச்சமாகி பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். இதில் என்ன கொடுமைனா, தனுசு லக்னக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் உச்சமாக இருந்து 9 குடையன் உச்சமாக இருந்தாலும் சில டைம் சூரியன் வேலை செய்யாது. ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. கேது சாணத்தில் இருப்பார் இங்கே அஸ்வினி நட்சத்திரத்தில். இப்படிலாம் இருக்குது அப்படின்னா அந்த பர்டிகுலர் தெய்வம், இப்போ சூரியன் இங்கே உச்சமாக இருக்கான்னா இது எந்த குரூப்பில் வருது? இந்த மேஷ ராசி, மேஷத்தில் சூரியன் உச்சம், அது எந்த குரூப்பில் வராரு?
பெண் தெய்வ வழிபாடு. அப்போ சூரியனுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலோ இல்லை குலதெய்வ கோயிலுக்கு பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு 6 to 7 அந்த பௌர்ணமி பூஜையில் முடிந்தால் பால் அபிஷேகத்துக்கு தேவையான, இல்லை சும்மா போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஒரு 5-6 பௌர்ணமி போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க. பௌர்ணமி மாதம் ஒரு தடவை தான் வரும். அதனால் வந்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு போங்க. ஈவினிங் டைம் எங்கே இருந்தாலும் ஆஜராகிடுங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. வீட்டிலேயே மனசுக்குள்ளேயே நினச்சி அந்த எல்லா தெய்வத்துக்கும் 108 நாமாவளி அப்படின்னு இருக்கும். சரஸ்வதி தேவியை வழிபடுவார்கள் ராகுவுக்கு 108 நாமாவளி சரஸ்வதி துதி அப்படின்னு இருக்கும். வேறு எல்லா சுவாமிக்கும் எல்லா தெய்வத்துக்கும் 108 துதின்னு இருக்கும். சும்மா அந்த பேரை பார்த்தாலே போதும். அதுக்குன்னு சமஸ்கிருத மந்திரம் அந்த மந்திரம் அது இதுன்னெலாம் சொல்ல தேவையில்லை சாமியாராட்ட. இந்த 108 பெயர்களை சொன்னாலே போதும் கலியுகத்துக்கு அது விமோச்சனம் உண்டு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. பெரியவங்க சொல்லியிருக்காங்க. சாஸ்திரங்கள் நான் படித்ததில் பெரியவங்க சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் அனுபவ ரீதியாக இதுதான் விஷயம். இல்லை சிம்பிளாக சிவசிவா அப்படின்னு சொல்லுங்கள். காஞ்சி மகா பெரியவர் சொன்ன மாதிரி சிவா, சிவ அப்படின்னா சிவபெருமான், சிவா என்றால் பராசக்தி பார்வதி தேவி குறிக்கும். அதே மாதிரி ராம ராமா, ராம என்றால் ராமரை ஸ்ரீராமரை குறிக்கும், ராமா என்றால் சீதா தேவியாரை குறிக்கும். அப்போது இந்த மாதிரி கூட நீங்கள் சிவசிவா ராம ராமா அப்படின்னு நீங்கள் சொல்லி வழிபடுங்க. பேரை சொன்னால் போதும், வேறு எதுவும் பெருசாக பண்ண தேவையில்லை. இதுதான் விஷயம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம ப்ரீமியம் இது மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணியிருக்கோம். அதில் சில ப்ரீமியம் வீடியோஸ் இருக்கும். அதை பார்க்க விருப்பப்படுறவங்க அதுலேயும் போய் பார்க்கலாம். அந்த ஜெகநாத ஹோராவோடைய யூசேஜ், அதுக்கு சிறு கட்டணம் செலுத்த வேண்டும் நீங்கள். அதே மாதிரி யூடியூபுக்கு செலுத்த வேண்டும். அதே மாதிரி வேணுன்னா அந்த சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம் நீங்களே. ஜோதிட ஆலோசனை பெற வருங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேன் அப்படிங்கிற விவரங்களை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஸோ இதுதான் விஷயம். நம்ம நன்றி நன்றி நன்றி.